பிரதமர் narendramodi 2014 ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அக்டோபர் மாதத்தில் ஸ்வச் பாரத் என்ற தூய்மை இந்தியா திட்டத்தை முன்னெடுத்தார். திட்டமானது இந்தியாவில் உள்ள ஊரக மற்றும் நகர் பகுதிகளின் தூய்மையை உறுதி செய்வதற்காகத்தான். தூய்மையான தண்ணீர், சுகாதாரம் மற்றும் ஆரோக்கியத்தை கருத்தில் கொண்டு நடைமுறைப்படுத்தப்படும் இந்த திட்டத்தை ஊரக பகுதியில் மத்திய நீர்வளத்துறையும் நகர பகுதிகளில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரத்தையும் செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தால் பொது சுகாதாரம் மேம்படும், வாழ்வாதாரம் உயரும், இந்தியாவின் சுகாதாரம் மீது வெளிநாடுகளில் கட்டமைக்கப்பட்ட பிம்பம் உடையும் என பல்வேறு தாக்கங்களை இந்த ஸ்வச் பாரத் திட்டம் ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் இந்த திட்டத்தின் வாயிலாக நாடு முழுவதும் 10 கோடிக்கும் மேலான கழிவறைகள் கட்டப்பட்டிருக்கிறது. 6 லட்சத்திற்கும் மேலான கிராமங்களில் பொதுவெளிகளில் இயற்கை உபாதைகள் கழிக்கப்படுவதில்லை என்று அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. சுகாதாரமற்ற தண்ணீர் மூலம் பரவப்படும் தொற்று நோய் அபாயம் பெரும்பாலும் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனால் குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் நோய் தொற்றுக்கு ஆளாகாமல் காக்கப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் ஸ்வச் பாரத் திட்டத்திற்கும் குழந்தை இறப்பு விகிதத்திற்கும் இடையே இருக்கும் தொடர்பு குறித்து ஆய்வறிக்கை நேச்சர் என்னும் பத்திரிகைகளில் வெளியாகியுள்ளது. 35 மாநிலங்கள், 640 மாவட்டங்கள் மற்றும் 2011, 2020 தரவுகள் உதவியுடன் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த ஆய்வில் 30% மேல் கழிவறைகள் உள்ள மாவட்டங்களில் குழந்தை இறப்பு விகிதம் 5.3% என்றும், 5 வயதிற்கு குறைவான குழந்தைகளின் இறப்பு விகிதம் 6.8% குறைந்திருப்பதாக ஆய்வுகள் சொல்கிறது. இதன் மூலம் இந்த திட்டம் பிறகு குழந்தை இறப்பு விகிதத்தை குறைத்திருப்பது தெளிவாக தெரிகிறது. கழிவறைகள் ஏற்படுத்தி கொடுத்ததால் ஆண்டிற்கு 60,000 முதல் 70,000 வரை குழந்தை இறப்புகள் தவிர்க்கப்பட்டிருப்பதாகவும் அந்த ஆய்வில் தெரிய வந்திருக்கிறது. ஸ்வச் பாரத் திட்டம் மற்ற தூய்மை பிரச்சாரங்களில் இருந்து வேறுபட்டது. ஏனெனில் இது ஒரு பொது ஆதரவு முயற்சியாகும். பாதுகாப்பாக மலம் கழிப்பதால் ஏற்படும் நன்மைகளை மக்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. கல்வி மற்றும் தகவல் தொடர்பு மூலம் விழிப்புணர்வு வழங்கப்பட்டுள்ளன. இது ஆரம்பம் மட்டுமே. 100% மதிப்பெண்ணை நோக்கி நாம் உழைக்க வேண்டும் என்று சுகாதாரத்துறையைச் சேர்ந்தவர்கள் பெருமை கொள்கின்றனர். மேலும் இந்த ஆய்வறிக்கை குறித்து பிரதமர் narendramodi தனது எக்ஸ் பக்கத்தில் தூய்மை இந்தியா திட்டத்தின் பலன்களை முன்னிறுத்தும் ஆராய்ச்சி முடிவுகள் மகிழ்ச்சி அளிக்கின்றன. பொது கழிவிட வசதி மேம்படுத்துவதற்கும் சிசு மற்றும் குழந்தை மரணங்களின் எண்ணிக்கை குறைவதற்கும் இடையில் முக்கிய தொடர்புள்ளது. தூய்மையான பாதுகாப்பான கழிப்பிட வசதி நாட்டின் பொது சுகாதாரத்தில் மாபெரும் மாற்றத்தை கொண்டு வந்துள்ளது. இந்த விஷயத்தில் இந்தியா வெற்றி நடை போடுவதில் மிக்க மகிழ்ச்சி என குறிப்பிட்டிருக்கிறார். பிரதமர் narendramodi நாட்டை வளர்க்க மேம்போக்கான திட்டங்களை வகுக்காமல் அடிமட்டத்திலிருந்து யோசித்து சாமானிய மக்களுக்கு என்னென்ன தேவை என்பதை உணர்ந்து முன்னெடுத்த திட்டத்தில் தூய்மை இந்தியா திட்டத்திற்கு முக்கிய இடம் உண்டு. தற்போது அந்த திட்டத்தின் பலன்களை இந்திய மக்கள் பெற்று வருவதை இந்த ஆய்வறிக்கை காட்டுகிறது. மேலும் பொதுமக்களும் அரசுடன் முழுமையாக கைகோர்த்தால் திட்டம் 100% முழுமை பெறும் என சமூக ஆர்வலர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.